ஏழாயிரம்.
ஆ சரி அண்ணே, ஏழாயிரம் ரூபாண்ணே. ஏழாயிரம் ரூபாண்ணே. அண்ணே ஏழாயிரம்ண்ணே. அண்ணே ஏழாயிரம் ரூபாண்ணே. அண்ணே ஏழாயிரம் ரூபாண்ணே. ஏழாயிரத்தி பத்து. அண்ணே ஏழாயிரத்தி நானூறுரூவாண்ணே. அண்ணே ஏழாயிரத்தி நானூறுரூவாண்ணே. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாண்ணே. அண்ணே ஏழாயிரத்தி நானூற்றி பத்து ரூபாண்ணே. பால் ஒரு முந்நூறுரூவா வாங்கண்ணே. ஏழா பால் ஒரு முந்நூறுரூவா கொடுங்கண்ணே. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. அண்ணே ஆர்எஸ்எப்ண்ணே ஏழாயிரத்தி நானூற்றி பத்து எல்லாம் சேர்த்து பெண்டிங் நீங்கள் எல்லாம் சேர்த்து ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. ஏழாயிரத்தி முத்தனை ஒரு அவங்களுக்கு நூறுரூவா கொடுத்து மீதிக்கு ஐநூறுரூவா தாழ்த்தாங்கண்ணே. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து
ஐநூறுவா தள்ளுறாங்க.
நூறுரூவா கொடுங்க.
ஐநூறுவா தள்ளி தான் கொடுக்காங்க. ஐநூறுவா தள்ளி கொடுத்துருக்கா.
ஏழாயிரத்தி நானூற்றி பத்து சில்லறைக்கு. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து எவ்வளோ இருக்குண்ணே? ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. வரேன் ஒரு நிமிஷம் இருங்கய்யா. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து எதுக்கியா? ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. வரவு மட்டும் வச்சுதான் அப்புறமேட்டு பார்த்துக்கிடுவோம். ஏழாயிரத்தி நானூற்றி பத்து சில்லறையா தாங்களே. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. அண்ணா ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. லேசாக மண்ணடிங்க இவங்க கையால். ஏழாயிரம் செழிப்பு அடிங்க. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. சும்மா அடிச்சுட்டே இருங்க, அந்த கூலிங்கு டக்குன்னு இதாகிட்டே இருக்கும். ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. இதில் எவ்வளோ இருக்கு பாருங்கய்யா. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. முத்தனுக்கு கூட ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்க. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. டிஆர் ஐயாயிரத்தி ஐநூற்றி
பத்து.
ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. ஏழாயிரத்தி ஏழாயிரத்தி நானூற்றி பத்து.
அஞ்சு ஐநூற்றி பத்து.
முத்தண்டை கொடுங்க அதை.
இதையா அவ்வளோத்தையுமா?
ம் கொடுத்துட்டு ஏதாவது சில்லறை வாங்க. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. நூறுரூவா கொடுத்துட்டு இல்லை. ஏழாயிரத்தி நானூற்றி பத்து. ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபதா? ஏழாயிரத்தி ஐநூற்றி அறுபது. எழுபது. ஏழாயிரத்தி ஐநூற்றி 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 தொண்ணூறு. டிஆர் டிஆர் ஏழாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு. அறநூற்றி முப்பது.
எனக்கு அத்தோடி
அறநூற்றி நாற்பது. ஏழாயிரத்தி அறநூற்றி நாற்பது. அண்ணே உங்களுக்கு கேள்வி இருக்கா? மூணு நேரம் அண்ணே எடுத்துக்கோங்கண்ணே. ஏழாயிரத்தி அறநூறு ரூபா. மலரக்காதனையா? ஆ
ஓடப்பா ரேட்டு இவ்வளோ போயிருக்கு.
ஏழு ஐநூறுரூவா போட்டிருக்கு. நூற்றி அறுபது குறைச்சாச்சு. ஏன் வருத்தப்படுத்திய? போட்டாச்சு, சந்தோஷமாக குறைங்க.
மூணு நூறுரூவா கறி ஐயாயிரம் ஏழாயிரம் ரூபாய்க்கு மேலே போயிருக்கு. ஒரு நூறுரூவாய்க்கு குறைக்க முடியுங்க.
அப்படியே எழுதிடலாம்.
அப்படிலாம் வேண்டாம், அப்படிலாம் வேண்டாம்.
இரநூறுவாயே குறைக்கணுமா? ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பது. புரியுங்க உங்கள் ஆசையும் இருப்பானே. கணவாயை கேளுங்க வாங்க.
ரவுண்டாக போட்டுற வேண்டியதானே.
ரெண்டு பேயை கேளுங்கண்ணே. அண்ணே நல்ல பேய்ண்ணே கேளுங்கண்ணே. எவ்வளோண்ணே? முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பது முன்னு அண்ணே அஞ்சு நூறுரூவாண்ணே, அஞ்சு நூறுரூபாண்ணே, அஞ்சு பத்துண்ணே, அஞ்சு இருபதுண்ணே, அஞ்சு நாற்பதுண்ணே, அஞ்சு ஐம்பதுண்ணே, அண்ணா அஞ்சு ஐம்பது, அஞ்சு ஐம்பது, அறுபது, ரெண்டு பேர் அஞ்சு அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு, அஞ்சு தொண்ணூறு, அறநூறு அறநூறு அறநூறு, அறநூற்றி பத்து, அறநூற்றி பத்து, பேய் அறநூற்றி பத்து, அறநூற்றி பத்து. அண்ணா எடுத்துக்கோங்கண்ணே அறநூறு ரூபா. யாருண்ணே இது? ஆர்எஸ்எஃப்ண்ணே. அண்ணே தோட கேளுங்கண்ணே, தோட கேளுங்க கேளுங்கண்ணே. ஒரு தோடு, ரெண்டு தோடு, மூணு தோடு. எண்ணூறு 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 எண்ணூறு. அண்ணே ஆயிரம் ஆயிரத்தி நானூறு ரூபா. டிஆரு ஆயிரத்தி நானூறு ரூபா, ஆயிரத்தி நானூறு ரூபா அண்ணே, ஆயிரத்தி நானூறு ரூபா
ஆ ரைட்டு போட்டும் மேலே இல்லை இல்லை, நான் தான் வாங்கி நான் காலியானாக்க வாங்கி நீ
அண்ணே, ஆயிரத்தி நானூறு ரூபா.
இந்த சிங்கராலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மண் அடிச்சே தான் இருக்கணும், கடல் மண். அப்போ தான் அது வந்து நம்ம வியாபாரத்துக்கு கொண்டு போகிற வரைக்கும் சாகாது. அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கடல் தண்ணி மாதிரி தொட்டி இருக்கும். அந்த தொட்டியில் வந்து ஓடப்பட்டு லைவாக உயிரோடு இருந்தால் மட்டும்தான் இதுக்கு விலை. லைவாக இப்போ செத்துட்டு அப்படின்னா இதுக்கு விலையே கிடையாதுங்க. போச்சு, எல்லாமே போச்சு. அதனால் எவ்வளோ பாதுகாப்பாக கொண்டு போகணுமோ அவ்வளோ பாதுகாப்பாக கொண்டு போவாங்க சிங்கரால். இந்த சிங்கராலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்கள் வாங்கி சாப்பிட்றத விட வெளிநாட்டுக்காரங்க அதிகமாகவே சாப்பிடுவாங்க. அவங்க தான் எவ்வளோ விலை கொடுத்தனாலும் இதோட மதிப்பு தெரியும் அவங்களுக்கு, அதனால் வாங்கி சாப்பிடுவாங்க. இதில் என்ன மருத்துவ குணங்கள்லாம் இருக்குன்னு தெரியாது. ஆனால் ரொம்ப விலைக்கு போகும். ஏ எக்ஸ்போர்ட் போகிறனால விலை பயங்கரமாக போகுது.
டேமேஜ் தனியாக எடுத்தீங்களா?
ம்
அது ரெண்டும் அது ரெண்டும் டேமேஜா? ஆ சரி எடு, தட்டு தாங்க.
ஆமாப்பா, கவுளு
அஞ்சு நானூறு இருக்குண்ணே. கூட பார்த்துட்டே இருந்தா ஆறு கிலோ ஆயிரம் போதா?
போ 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 ஆறு கிலோ இருந்தாலும் பார்க்க என்ன செய்யறேன்.
இல்லை தட்டுங்க, தட்டிட்டாங்க. பழைய வெட்டு வரேன். அது இடம் ஒரு நாளைக்கு இருக்கும். ஆ அது ரெண்டையும் சேர்த்தா ஆறு கிலோ ஆச்சு கூடையோட.
இப்போ பாருங்கள், மண் அடிப்பாங்க பாருங்கள். அவங்க பையில் மண் அடித்து வச்சுருவாங்க.
அதுவும் மேலே உள்ள காஞ்ச மண்ணெலாம் அடிக்கக்கூடாது, கொஞ்சம் தோண்டி ஈர மண்ணாக இருக்கணும். அந்த ஈர மண்ணோட தான் அடிக்கணும். அதில் அவங்க தூக்கும் போதே அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. எப்படின்னா சைடில் அந்த கையை பிடிக்கும்போது பெரும் வரலும் இந்த சின்ன வரலும் அமுங்கும். அமுக்கி பிடிக்கும்போது தான் அது வந்து அமுங்குச்சுன்னா அது தோக்கா, அமுங்காமல் நல்லா கல் மாதிரி இருந்துச்சுன்னா அது வந்து நல்ல சிங்கிரால். அந்த நல்ல சிங்கிராலுக்கு தான் என்றைக்கும் விலை மதிப்பு அதிகம்.
மேலே வச்சுருங்க.
ம் ஹாய் சொல்லுங்க, ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணா. தேங்க்ஸ்ண்ணா.
ஆ
என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய சிங்கிரால் இருக்குல்ல, இதில் வந்ததில் கொஞ்சம் பெரிய சைஸ்லாம் கீழே எடுத்து வச்சுட்டு மேலே வந்து பொ பொடி பொடி சிங்கிரால் வச்சுருவாங்க.
கூலிங்காக இருக்கிறதுக்காண்டி கொஞ்சம் வீக்காக உள்ளது மேலே.
மேலே வீக்காக உள்ளது இந்த இருக்குல்ல. இப்போ ஒரு சிங்கிரால் நம்ம எடுத்துட்டோம்னா இந்த இடத்த இந்த இடமும் இந்த இடமும் அமுக்குவாங்க. ரெண்டுமே இப்போ கல் மாதிரி இருக்கா, இது வந்து கல் மாதிரி இருக்குது, அமுங்கவே இல்லை அப்படின்னா இது வந்து நல்ல சிங்கிரால், இது வந்து நல்ல விலைக்கு போகும். அதே இது வந்து டபுளா,
ஆமாம், கொஞ்சம் வீக்காக இருக்குது.
இது வீக்காக இருக்குது, அந்த சாகுற கண்டிஷனில் இருக்கா, அதனால் இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டாங்க. ஏன்னா செத்துச்சுன்னா மதிப்பு கிடையாது. டெத்து சிங்கிரால் வந்து ரொம்ப ரொம்ப விலை கம்மியாக போகும். உயிரோடு இருந்தால் மட்டும்தான் விலை, அதோட மதிப்பு பக்கத்தில் எதுவுமே நிற்க முடியாது. சொல்லணும்னா கடல்லே அதிக விலைக்கு போகிறது இதுதான் சொல்லலாம், சொல்லுவாங்க.
கடல் பொருள்லேயே ரேட்டு கூட இதுதான்.
இதுதான் அதே தான் கடல்லையே. எல்லாம் நம்மளுக்கு ஃபாரின் தானே போகுது இது.
ஆமாம், ஃபாரின் சைனா முக்கால்வாசி.
ம் சைனாக்குண்ணா
ம் சைனா, ஹாங்காங்,
ஹாங்காங் சைனாக்கு போகிறாங்க இவங்களோட கம்பெனிக்கு.
மலேசியா.
ம் அள்ளி குமிச்சாச்சு, பையன் நிறைஞ்சிட்டு.
போயிட்டு வரட்டும், கடலை பார்த்துட்டு வரட்டுமே. ஆமாம், கடலை பார்த்துட்டா தாய்.
இப்போ எல்லாம் பொடுசாக இருக்குது அத்திக்கு மேலே. கொம்பு உடஞ்சிருந்தா பிரச்சனை இல்லைன்னா அது வளர்ந்துடும்.
கொம்பு உடஞ்ச இதுலேருந்து கட் ஆகக்கூடாது.
அப்படியா?
இதில் இதிலேருந்து கட் ஆகக்கூடாது, அது சீக்கிரம் செத்து போயிடும்.
ஆ ஓ, அதில் கட்டானா ம் வளர்ந்துடும்.
ஆமாம், இதில் கட்டானா
நீங்கள் யாராவது சிங்கிரால்லாம் சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சிங்கிரால் வந்து நம்ம இறால் மாதிரி தான் இருக்கும். எனக்கு நான் சாப்பிட்ட வரைக்கும் எனக்கு அந்தளவு இம்ப்ரெஸ் பண்ணதில்லை. ஆமாம், உங்களுக்கு யாருக்காச்சும் பிடிச்சதுன்னா சொல்லுங்கள். ஏன்னா நாங்கள் வந்து இப்போ மீன் இப்போ இறால் இவ்வளோ சிங்கிரால் பிடிக்கிறோம்னா இதில் ஏதாச்சும் இந்த மயங்கினது இல்லைன்னா செத்துட்டு போயிருக்கும்ல, அப்படி சிங்கிரால்லாம் எடுத்து வந்து சாப்பிட்ருவோம். திடீர்னு என் பொண்ணுலாம் கேட்டாண்டா அப்போ நான் என் சிங்கிர என் போட்டில் எந்த சிங்கிரால் வந்தாலும் சரி, சைஸ் எந்த சைஸ்னாலுமே நான் எடுத்துகிட்டு போய் கொடுத்து அவளுக்கு வந்து பொரிக்கவோ இல்லைண்டா அந்த கிரேவி மாதிரி வச்சா நான் கொடுப்பேன். மேக்ஸிமம் இது குழம்பு கூட வைக்க மாட்டோம், கிரேவி மாதிரி தான் வச்சு கொடுப்போம். எவ்வளோ மண் அடிக்காங்க பார்த்தீங்களா, உள்ளே கீழேயும் மண் அடித்து மேலேயும் மண் அடித்து அவ்வளோ சீக்கிரம் மீன் வந்து செத்துறக்கூடாது, அந்த சிங்கிரால் சாகக்கூடாது. அதுக்காக பாதுகாப்பாக கொண்டு போகணும். ஏன்னா ஏழாயிரம் ரூபாய்க்கிட்ட வந்து அந்த பொருள் வந்து எடுத்திருக்காங்க. அந்த இனிமேல் அவங்க கொண்டு போய் அதையும் அவங்க லாபம் பார்க்கணும். ரொம்ப விஷயங்கள் இருக்குங்க. சாகாமல் இருக்கிற வரைக்கும் இதுக்கு மதிப்பு. கடல் மீன் செத்தாதான் தான் கரைக்கு கொண்டு வருவாங்க. ஆனால் இந்த மீனை பொறுத்தவரை பார்த்திங்கன்னா சாகாமல் லைவாகவே இருக்கணும். அவ்வளோதான். இன்னும் மண் அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க, விடவே இல்லை. அதனால் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட் சொல்லுங்கள். இதுக்கு இங்கிலீஷில் வந்து லாப்ஸ்டார்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து இதை வந்து சிங்கிரால் தான் சொல்லுவோம். நன்றி, வணக்கம், பாய்.